அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் Germany யில் கிரேஃபெல்ட்டுக்கு வந்திருக்கிறேன். அங்கே ஒரு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி வீட்டை தான் வந்திருக்கிறேன். அங்கே என்ன நான் இன்னொரு வித்தியாசமான உங்களுக்கு உதவியாக இருக்கும் இப்படி ஒரு விஷயம். நான் பின்னால் நிற்கிறேன் பாருங்க. பழ மரங்கள் பழ மரங்களை அந்த பழங்கள் பூச்சி பிடிக்காம அல்லது குளவியல் குத்தி பழுதாக்கி கீழே விழுத்தாம எப்படி பாதுகாக்கிறதுன்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த காணொலி மூலம் பார்க்க இருக்கிறீங்க. இதில் இருக்கிறது இந்த மரம் நாசி பியர்னன் என்று சொல்லப்படுகின்றது. நாசி பியர்னன் என்றாலே ஆப்பிளும் பியர்னவும் பேரிக்காய் அந்த ரெண்டுமே சேர்ந்தது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழம் சின்ன பிஞ்சு வந்து ஓரளவு சின்ன காய் வந்த உடனே இந்த ஆன்லைன் மூலம் இந்த டீட்டு பேக்கு வாங்கியிருக்கணும். இந்த பேக்கு வாங்கி சின்னனா இருக்கேக்குள்ள அதை மூடி கட்டினோம். ஏன் என்று சொல்லி சொன்னால் குளவியல் பூச்சிகள் சின்னனா வந்தோடனே நல்ல இனிப்பு, அதாவது பல வகை இதில் கெதியில வந்து குளவி குத்துறது ஓட்டையாக்கிட்டால் அது விழுந்துடும். அப்போ நீங்கள் இப்படி பாதுகாத்து வந்தால் இப்போ இவைக்கு நடந்தது என்னன்னு சொன்னால் ஆரம்பத்தில் சின்ன மரமாக நிற்கல அவைகளதை கவனித்து கொண்டு வரைக்கல ஒவ்வொரு மரங்கள் வந்து இப்படி பெருத்த உடனேயே நிறைய பேருக்கு இப்போதான் நான் சொல்லிச்சேன், கூடுதலான நான் போன வீடுகளில் ஆப்பிளை கவனிக்காததில் பெயிண்ட் அடிக்கிறது மற்றது கீழே கிளே போட்டுறது அடுத்த விஷயம். அதை விட்டு இப்படி இதண்டைக்குள்ள காய்ச்சி காயலை பாதுகாக்கலாம். நீங்கள் இதை அந்த துணியெல்லாம் கட்டி விடும் மூலம் பாருங்க, இவன் கூடுதலாக இந்த முறை இந்த முறையில் இப்போ ரெண்டு மூன்று வருடமாக செய்து கொண்டிருக்கிறான். இந்த பேக்கை கட்டி விட்டதால் அது இப்படி கண்ணறு இருக்குது. நீங்கள் எல்லா பேக்கும் கட்ட இயலாது, இதுக்கண்டு கட்டுறதுண்டு மற்றது மேலே சாடியான நூலை போட்டு இப்படி கட்டி இருக்கணும். அதுக்குள்ள காத்தோட்டம் இருக்கு, சூரியன் படுது. இப்படி கட்டி இருக்கைக்குள்ள பார்க்கறதுக்கு அது பாதுகாக்கப்படுது. நீங்கள் இன்னொரு வீட்டை போயிருந்த போதும் ஆப்பிள் நிறைய பெரிய பெரிய ஆப்பிள் காய்ச்சிருக்கு, எல்லாம் விழுகுது, பூச்சி இருக்கு, அது இருக்குண்டினா காரணம் என்ன சொல்லுங்க, இதுகள் குளவியல் குத்துறது, பூச்சிகள் குத்துறது, அதை குத்தினோடனே அந்த இடம் அழுகி கூட யாரெல்லாம் பழம் விழுகுதோ உங்களோட வீடுகளில் உங்களோட பழங்களை விழாம பாதுகாக்கிறதுக்கு இது ஒரு உதவியாக இருக்குது. நீங்கள் இதை கட்டி பாதுகாக்கலாம். ஆன்லைன் மூலம் நீங்கள் இந்த பேக்கு வாங்கலாம். இது ஒரு முறை மட்டுமில்லை, இது நீங்கள் ஒரு முறை கட்டினீங்கன்னு சொன்னால் இது பழுத்து அதை கனிஞ்சு அதை எடுத்தா போல இந்த பேக்கு சாடியை அலம்பி போட்டு வை வைக்கலாம், அடுத்த முறை பாவிக்கலாம். அதை நீங்கள் உடனே எறிய வேணுமென்று இல்லை, லேசாக அது காயும். நீங்கள் சும்மா தண்ணியில் அலம்பி போட்டு இதண்டு வச்சாலே தெரியுமே, அதுக்குள்ளே அந்த பூக்கள் இதுகள் ஒரு க இதாக தான் சாடியாக கொட்டுப்பட்டிருக்கும். மற்றது ஒவ்வொரு கலர்லையும் இருக்குது, சிவப்பில் இருக்குது, மஞ்சளில் இருக்குது, வெள்ளையில் இருக்குது. நீங்கள் இப்படி பழங்களுக்கு கட்டைக்குள்ள ரெண்டு மூன்று கலரை மிக்ஸ் பண்ணி வாங்கி அதை கட்டி விட்டால் பார்க்கவும் ஒரு வடிவாக இருக்கும். மற்றது இந்த பழங்களை இப்படி பார்க்கல சாப்பிடணும் போலேயும் இருக்கும். இதோட இந்த மரத்தோட கூடுதலாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி, இது இந்த பழத்தை காட்டியிருக்கிறேன். நீங்கள் ஒரு பியர்னாவோ அதாவது பேரிக்காயோ ஆப்பிளோ, சில பேர்ட்டு ஆப்பிள் எல்லாம் எவ்வளோ விலையை கொடுத்து நடினம். ஆனால் அந்த விலை கொடுத்து நடுற அளவுக்கு அந்த பழத்தை எடுக்கலான்னு சொல்லியே கவலைப்பட்டிருந்துச்சுன்னா அந்த இதுக்கு இப்படி நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னு சொன்னால் பாதுகாக்கப்படும். நீங்கள் டெஸ்ட் பண்ணியே நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஒரு மரத்துல அரைவாசிக்கு கட்டியோ, ஏன்னா அப்படி அரைவாசி கட்டி போட்டு அரைவாசிக்கு கட்டா விட்டால் கூட கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கட்டி முழுக்க இப்போ உங்களோட வீடுகளில் இந்த முறை காய்ச்சி நாங்கள் இந்த பேக் ஒன்றும் கட்ட இல்லையண்டா எவ்வளோ பழம் கீழே விழுந்திருக்கும். அப்போ அந்த பழத்து விழுந்திருக்கிற எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கும் அப்படியே நீங்கள் பாவிச்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் பூச்சி குளவி கடியிலிருந்து எவ்வளவு தூரம் நீங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்குது. அதை நாங்கள் வந்திருந்த போது தான் அவைகள் எவ்வளவு ஒரு சந்தோஷமாக இப்படியெல்லாம் நீங்கள் எவ்வளோ பெரிய வேலை என்று கேட்டபோது அப்போ அதை விளங்கப்படுத்திச்சுன்னா, முந்தி காய்கைகளை கீழே எல்லாம் கொட்டுண்டா தங்களுக்கு விருப்பமே இல்லாமல் போச்சுதான். இப்போ இப்படி கட்டின்னு இருக்கிறதால நிறைய பாதுகாத்து இருக்கிறான். அதோட பின்னுக்கு பார்த்தேன்னு சொன்னால் அந்த சயோட்டன்னு சொல்கிறதுமே அவன் நட்டிருக்கிறான். அது கூடவே இதில் படர்ந்து வந்து இருக்குது. அதுவும் சொல்லிச்சுன்னா இப்போ வந்தால் அது பூ வர வலிக்கிட்டால் ஒரு மாதத்துல பெருசாக கிசு கிசுண்டு வந்துடுமாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த பூவோட அந்த சின்ன பிஞ்சா இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்போ ஒரு மூன்று நாலு கிழமையில நல்ல பெருசாக வந்துடும். அது நீங்கள் உறைஞ்சி முள்ளங்கிய உறைஞ்சி சம்பல் போட்டு சாப்பிடுமா போலையும் சாப்பிடலாம். அதை அவிச்சு, அதாவது கூடுதலாக முள்ளங்கி இனங்களை பருப்போட போட்டு காய்ச்சுவீங்க. அந்த ரீதியிலையும் இந்த சயோட்டவை நீங்கள் சாப்பிடலாம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தக்காளி பழம் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் நீட்டாக இருக்குது, பார்க்க ஒரு அழகாக இருக்குது. நாங்கள் அதை புதுசாக உண்டை பார்க்கல, அதை சாப்பிட வேணும் போலே ஒரு ஆசை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க எப்படி அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இப்படியானதுகளை நீங்கள் வாங்கி நட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு புதுசு புதுசாக அதை நடைக்கில்ல அதை சாப்பிட வேணுமென்ற ஆசையும் வரும். இப்படி நீங்கள் வித்தியாசமானதை முயற்சி செய்யலாம். Yeah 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 feel yeah zusammen.
Guck mal, viele zusammen.
Yeah.
Eine, eine Pflanze, ich glaube drei, vier Kilo.
Ja.
Und wenn ich abpflanze, ganze Sommer nur Tomaten. Wenn Sonne scheint, ne, süß und lecker.
Ah, lecker.
Die Sorte ist die beste Sorte.
Okay.
Sehen Sie die Samen, das ist die beste Sorte.
Ja.
Das ist die beste Sorte.
Dankeschön.
Bitte schön.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் விதைக்காகவே நான் வாங்கியிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்படி காண்றது அரிது. ஆனால் இது நல்ல மாம், எந்த குளிரெண்டாலும் சொல்லியும் இது வரும். கொஞ்சம் குளிர் வந்தால் கூட பாதிக்காதாம் என்று சொல்லி சொல்லப்பட்டபடியினால இதுக்கு விதை எடுக்கிறதுக்காகவே நான் இந்த பழத்தை வாங்கி செல்கிறேன். மிக்க நன்றி அண்டு thank you.
Guck mal.
ஃபீலந்தான்.
Wie war?
Sieht ist sehr schön, ja, das so.
Oh, bis oben, guck mal, noch größer als ich.
Ah. Ja.
<laughs>
இதுல அஹ், ஒவ்வொரு மரத்திலையுமே தான் காய்க்க வலிக்கிட்டா, அதாவது தொ- ம- திராட்சை பழம் மாதிரி தொங்குதுன்னு சொல்லி அவவே சொல்லி சந்தோஷப்பட்டா.
Guck mal.
ஒவ்வொரு மரத்திலையும் மூன்று நாலு கிலோ அளவில் தாங்கள் எடுப்பமாம்.
Eine Pflanze, eins, zwei, drei, vier, fünf, sechs, sieben, acht. Hier kommt noch, hier kommt noch.
Neun. Ja, komm noch.
Wie Weintrauben.
Was mach weiter, komm, ja, immer so weiter.
Komm, wenn die Sonne gerade, dann wachsen die noch mehr.
Ja, ah, okay. Ja, ja.
Aber die sind sehr, sehr lecker.
Lecker. Und äh, aussieht die schön, ja, ja.
Schön, ja. Die Kinder, die Kinder essen das gerne. Man, die Kinder, ja.
Kinder essen gerne. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பச்சை மிளகாய் இவை ஒவ்வொன்றுமே அஹ், பாருங்க, எல்லாம் சாடிகளில் தான் வச்சிருக்குது. இது லீலா லீலா கலர், கத்தரிப்பு கலர்.
Orange, gelb und rot.
ஆ, அப்படியே அந்த ரோட்டுக்கு வரும். ஆ, அப்படி சீவன் ஃபாப.
Also sieben Farben, die verfärbt sich, ja. Die verfärbt sich.
ஆஹா, ஓ, இது கத்தரிப்பூவா இருந்து ஏழு கலர் ஒவ்வொரு ஒரு கலராக மாறி கடைசியாக சிவப்பு கலராக வருமென்று சொல்லி எவ்வளவு சந்தோஷமா பூரிப்போட சொல்லியிருந்தா. அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, ஒவ்வொரு இனம் இனமாக வாங்கி இப்படி வச்சிருக்கிறா பாருங்கோ. எல்லாம் சாடிக்குள்ள இந்த இதோடையே போதுமான சூரியொளியோடு அப்படி வச்சிருக்கு. மற்றது இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இந்த மண்ணே ஒவ்வொரு வருஷமும் ஐம்பது மூட்டை வாங்குவாவாம். வாங்கி அந்த இதுக்கு ஸ்பெஷலாக போடுறது அஹ், காய்கறி கண்டு சொல்லி மண் விற்கப்படுது. அந்த காய்கறி கண்ட மண்ணையும் மற்றது பூக்கண்டு கண்ட மண்ணையும் ரெண்டையும் சரிக்கு சரி கலப்பாவாம். அவ ஒவ்வொரு வருஷமுமே வாங்குறா. எக்ஸ்ட்ரா அப்படி கொம்போஸ் செய்கிறது அது ஒன்றுமே இல்லை. அந்த ரெண்டு மண்ணையும் சரி சமனாக மிக்ஸ் பண்ணி அதை சாடிக்க வச்சு இவ்வளவு தூரம் மினக்கட்டு பார்க்குறா. ஏனெண்டா அவ்வளோ தூரத்துக்கு அவக்கு பலன் கிடைக்குது. அஹ் மற்றது இதில் பார்த்தேன்ட்டு சொல்லி சொன்னால் இந்த அத்திமரம் கூட வாங்கி நட்டிருக்கிறேன். இது ரெண்டு, அதாவது வருஷத்துக்கு ரெண்டு போகம் காய்க்குமென்று சொல்லியும் அதை தான் அறிஞ்சு அதை வாங்கி இருக்கிறேன்னு சொல்லியும் சொல்லியிருந்தா. அடுத்து நாங்கள் இதில் பார்க்குறோம் சுரக்க, அதாவது குயிர்பி சினமன்ட்டு தான் சொல்லிவினோம். அதுன்ட்டு ஒரு வகையான அஹ், வகை. இந்த இதுவுமே பாருங்கோ, கம்பி வேலியில அவ சுற்றி விட்டுருக்குறா, காய்ச்சி வந்திருக்குது. கொடிகள் எல்லாம் விட்டு அப்படியே. மற்றது பூசணியும் இடக்கிட சின்ன ரெண்டான குர்பிஸ் பூசணிக்காய் அப்படியே காய்ச்சி வந்திருக்குது. அதை விட அழகான பூமரங்கள். அஹ் இது ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபது வருஷமா தாங்கள் பூக்கண்டு தானாம் இப்படி சீனியாஸ் ஒவ்வொரு ஃபாப ஒவ்வொரு கலர்ல இருக்குது. இது இப்படியே பூக்கண்டா வச்சிருந்தவ இப்போதானா தாங்கள் ஒரு கொஞ்ச காலமா அது அந்த பூக்கண்டுகள் கொரோனாவுக்கு பிறகு அதுகள் எல்லாம் எடுக்க இயலாதுன்னு சொல்லி பூக்கண்டுகளை விட்டுட்டு இந்த மரங்கள் நடவடிக்கிட்டு இருக்கணும்.
Corona.
சூப்பரா இருக்கு. அந்த ஒவ்வொன்றும் தாங்களே செய்து அதை சாப்பிட்றதன் மூலம் அது எவ்வளவு சந்தோஷமா அவர்கள் அதை செய்கிறார்கள் விருப்பத்தோட. மற்றது மண் வாங்குறண்டா கூட அதை யோசிக்காம வாங்கி செய்யணும். இதில் பார்த்தா இடக்கிட இப்படி தக்காளியையும் நட்டிருக்கணும். அவர்கள் சலாட் சாப்பிட்றது கூட, அதால் இப்படி தக்காளி பழங்கள் நட்டு இப்படி பூசணி பாருங்க, கொடியெல்லாம் கம்பி வேலி போட்டிருக்கிறபடிக்கினால பக்கத்து வீடு பிரச்சனை இல்லையா, அவை அதுலேயே மாற்றி மாற்றி அதுக்குள்ள கொழுவி விட்டு அது ஒரு அணைவாக வச்சிருக்கணும். அதை விட இந்த கொட்டிலுக்குள்ள தாவாரத்துக்குள்ள பல விதமான சில்லி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சயோட்டன்றதை காட்டினேன். இதில் பாருங்க கொஞ்சம் பெருத்து இருக்குது. சாடிக்குள்ள வச்சு உள்ளுக்க வச்சபடிக்கினால அந்த இந்த அளவில் பெருத்து இருக்குது. ஒரு சின்னனா இருந்தது கொஞ்சம் பெருத்துன்னு சொன்னால் இது இன்னும் ஒரு மூன்று கிழமையில இவ்வளவு பெருசாக வரும். அதை காய்ச்சலாம். இதை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா சாடிக்குள்ள முழுக்க அந்த மண்ணை போட்டிருக்கிறபடிக்கினாலே ஒவ்வொரு வருஷமும் புது மண் போட்டு இப்படி உருவாக்கப்படுது. மற்றது அவ கேட்டபோது சொல்லியிருந்தா இந்த இலை இடக்கிட நான் அவ ப இதுக்குள்ள படத்தோட என்னோட சேர்த்தும் இடக்கிட எடுக்கல உங்களுக்கு ஆட்ட வீடுன்னு தெரியும். அப்போ அப்போ தெரியக்கூடியதாக இருக்கும். மற்றது இந்த இலையும் சாப்பாட்டுக்கு பாவிக்கணும், அதாவது சுண்டி பாவிக்கணும், பிஞ்சிலியா பாவிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தா. இப்போ அந்த தாவரத்துக்குள்ள அதாவது கண்ணாடி கூடு, கண்ணாடி கூட்டுக்குள்ள கீழே பாருங்க எப்படி வச்சிருக்கிறான்னு சொல்லி சரியான உரைப்பு சாஃப் சே சாஃப்ன்னு சொல்லி இங்க சரியான உரைப்பு பச்சை மிளகாய் ரெண்டு மூணு விதமானது இருக்குன்னு சொல்லி இது அந்த மேலே பார்க்குற மிளகாய் பச்சை மிளகாய் பார்க்கவே கொத்து கொத்தா இருக்குது. ஒரு இதுல வந்து பாருங்க அஞ்சு ஆறு இருக்குது. இங்க இதுல மூன்று ஆறு மூன்று ஒன்பது கொத்து கொத்து. இதை சாடிக்குள்ள தான் வச்சிருக்குது. சாடிக்க வச்சு பாருங்க இப்படி வளர்த்து கொண்டிருக்கணும். பார்க்கவே இப்போ என்னன்னு சொல்றது புல் அரிக்குது. இப்படி ஒரு சோட்டவை இப்படி எவ்வளவு உரைப்பா தாங்கள் உரைப்பான மிளகா பாவிக்கிறோம்னு சொல்லி சொல்லி நமக்கு இதெல்லாம் ஒரு மஞ்சள் கலர் ரோட் ஃபாப அல பச்சையா இருக்கிற மிளகாய் எல்லாம் கெல்பா மஞ்சளா வருமென்று சொல்லி சொல்றா.
Alle rot.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த மிளகாய் மஞ்சளா மாறும். இதுல கெல்பா அதாவது மஞ்சளா இருக்கிறது சிவப்பாக மாறும் என்று சொல்றா. தாங்கள் விரும்பி இந்த பச்சை மிளகாய சாப்பிடுவோம் என்று சொல்லி இவ்வளவு தூரம் வாங்கி வச்சிருக்கிறா. ஒரு சிலது தாங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தந்த என்று சொல்லியும் சொன்னா வாங்கி தந்தது. மற்றது தாங்கள் தான் இதை வச்சிருக்கிறோம் என்று சொல்லி சூப்பரா இருக்குன்னு சொல்லி பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கிறோம். நீங்களும் பாக்குறீங்க, உங்களுக்கும் பிடிச்சிருக்கு. எந்த நீர் நிறைச்செக்கி லைனா அப்படியே அடுக்கி இருக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா பாருங்க குடை, அதாவது ஒரு குடியை எப்படி விரிச்சேன்டா அதுக்கு நெட்டை போட்டிருக்குது. அதுக்குள்ள இங்கே சவுக்கள் மாதிரி இதுக்குள்ள தொங்கி கொண்டிருக்குது. பார்க்க அப்படியே ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்குது. அப்படி இந்த சுரக்காய் மரத்தை விட்டுருக்கு. நீங்களும் கூட இப்படி இடம் இருந்து இப்படி ஒரு அமைப்புன்னு சொன்னால் எந்த இதம் என்றாலும் சரி, பூசணி இனமோ ஒரு கொடி வகை என்று சொன்னால் இப்படி விட்டால் இதுக்குள்ளால காய்ச்சி தொங்க காத்தோட்டம் இருக்கும், நிறைய காய்க்கும், மற்றது வெளிச்சம் கூடுதலாகப்படும். சூப்பராக இருக்கு.
Sie Heißt Shisho, ja.
சீசோ இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது சீசோ என்று சொல்லப்படுறது. இதில் இருந்து டீ குடிக்கலாமாம், மற்றது சலாட்டா பாவிக்கலாமாம். நல்ல ஸ்ட்ராங்கானது, நல்ல பெஸ்ட்டுன்னு சொல்லி சொன்னால் இது நல்ல விலையான பொருளும் என்று சொல்லி சொல்லியிருந்தா. அது இங்கே சிவப்பிலையும் இருக்குது, பச்சையிலையும் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சாமன், அதாவது விதை வந்து கொட்டுப்பட்டு திரும்ப அடுத்த வருஷம் வருமாம். நீங்கள் வெட்டி வெட்டி தாராளமாக எடுக்கலாம்னு சொல்லியிருக்கு. இது சிவப்பு. மற்ற மரத்துக்கு கீழே பச்சை க்ரீன் கலர். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு வித்தியாசமான ஒரு தோட்டத்தை, வீட்டு தோட்டத்தை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்கோ. அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு இதுக்கு பதில் தருவோம். இவ்வளவு நேரமும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். வித்தியாசமாக அந்த முறை உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி தான் இந்த காணொலியை எடுத்திருக்கின்றோம். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை மிக்க நன்றி.